என்பது ஒரு மிகுந்த மகிழ்ச்சிக்குரிய ஒரு நிகழ்வாக இருக்கின்றது. இன்றைய காலையினுடைய கால சூழலும் மழையினுடைய வருகையும் எழுத்தாளர் பெருமாள் முருகன் அவர்களுடைய வருகையும் கவிஞர் சுகுமாரன் அவர்களுடைய வருகையும் நமக்கு அந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொண்டே இருக்கின்றன. அவருடைய அவர்களுடைய உரைகள் என்பது அதை நமக்கு நிச்சயமாக மெய்ப்பிக்கும் என்பதில் எவ்விதமான ஐயமும் இல்லை. இன்று காலை நான் ஒரு மலையாள கவிதையை வாசித்தேன் அல்லது கேட்டேன். அந்த கவிதை என்பது மிக மிக ஒரு அழகான ஒரு கவிதையாக இருந்தது. பி பி ராமச்சந்திரன் என்பவர் அந்த கவிதையை எழுதியுள்ளார். அதனுடைய தலைப்பு என்பது லலிதம் எனும் பெயரோடு இருக்கின்றது. லலிதம் என்பது எளிமை என்பதை அது குறிப்பிடக்கூடிய மொழிபெயர்ப்பாக இருக்கின்றது. நான் ஏதாவது தவறாக சொன்னால் நிச்சயமாக சுகுமாரன் ஐயா அவர்கள் அதை சரி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. ഇവിടെ ഉണ്ട് ഞാൻ എന്ന് അറിവിക്കുവാൻ മധുരമായ ഒരു കൂവൽ മാത്രം മതി. ഇവിടെ ഉണ്ട് ഞാൻ എന്ന് അറിവിക്കുവാൻ മധുരമായ ഒരു കൂവൽ മാത്രം മതി. ഇവിടെ ഉണ്ടായിരുന്നു എന്നു ഞാൻ അറിവിക്കുവാൻ വെറും തൂവൽ തൂവൽ താഴെയിട്ടാൽ മതി. ഇവിടെ ഉണ്ടായിരുന്നു ഞാൻ എന്ന് ഞാൻ അറിവിക്കുവാൻ വെറും തൂവൽ താഴെയിട്ടാൽ മതി. ഇനിയും ഉണ്ട് என்பதில் சாட்சியமாய் அடையிருந்ததன் சூடு மாத்திரம் மதி. இனியும் உண்டு ഞാൻ என்பதின் சாட்சியமாய் அடையிருந்ததன் சூடு மாத்திரம் மதி. இதிலும் ஏற லலிதமாய் எங்கன கிளிகள் ஆஸ்வதிക്കുന്നു ஜீவனை. ஒரு கிளி சொல்லக்கூடியதாக அந்த கவிஞர் பாடியிருக்கிறார். நான் இங்கே இருந்தேன், நான் இங்கு இருக்கின்றேன் என்பதை அறிவிப்பதற்கு என்னுடைய ஒரு இனிமையான குரல் மாத்திரம் போதும். நான் இங்கு இருந்தேன் என்பதை இந்த உலகத்திற்கு அறிவிப்பதற்கு என்னுடைய ஒரே ஒரு இறகு மாத்திரம் போதும். நான் இங்கு இருந்ததன் என்னுடைய என்னுடைய வருங்காலத்தினுடைய சாட்சியாக நான் இருக்க போகிறேன் என்பதற்கு சாட்சியாக இருக்கக்கூடியது நான் அடை இருந்ததன் அந்த கதகதப்பான ஒரு வெப்பம். இதைவிட ஒரு கிளியினுடைய இருப்பை மிக எளிதாக சொல்லி எவ்வாறு சொல்லிவிட முடியும் என்று அந்த கவிதை இருக்கின்றது. ஒவ்வொருவரும் தன்னுடைய இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு உயிராக இருந்தாலும் மனிதராக இருந்தாலும் அவர்களுடைய இருப்பை எவ்வாறு எவ்வாறேனும் வெளிப்படுத்தி ஆக வேண்டும் அல்லது இந்த உலகத்திற்கு உணர்த்தி ஆக வேண்டும் என்பதில்தான் ஒவ்வொரு உயிரும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு அதில் இலக்கியத்திற்கு மிக பெரும் இடம் இருக்கின்றது. மிக சான்றாக நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எழுத்த தமிழகத்தினுடைய தலை சிறந்த எழுத்தாளர் பெருமாள் முருகன் ஐயா அவர்களுடைய எழுத்துக்கள் போதும். நீங்கள் அதை வாசிக்கின்ற பொழுது, அவரை பார்க்கின்ற பொழுது, அவர் பேசுகின்ற பேச்சுகளை நாம் கேட்கின்ற பொழுது அவ்வளவு எளிமையாக இருக்கின்றது. அவர் பேராசிரியர் என்று நாம் எண்ணுகின்ற பொழுதுதான் அதற்கு அடுத்த நிலையை நாம் யோசிக்க வேண்டியிருக்கிறது. அவருடைய பேச்சு, செயல்பாடு, எழுத்து, எண்ணம், இருப்பு, அனைத்தும் அவருடைய எளிமையைத்தான் நமக்கு வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறது. அத்தகு ஒரு அற்புதமான எழுத்தாளர் நூத்தி இருபத்தி எட்டாவது களம் நிகழ்வில் வந்திருப்பது என்பது எங்களுக்கு கிடைத்த மிக பெரும் மகிழ்ச்சியாக நாங்கள் நிச்சயமாக கருதுகின்றோம். இதே நிகழ்வில் தலைமை ஏற்பதற்கு நாங்கள் எண்ணுகின்ற பொழுது சுகுமாரன் ஐயா அவர்கள் அவர் அவர் அவர்தான் இதற்கு பொருத்தமாக பொருத்தமாக இருக்க முடியும் என்பதை அவரும் உணர்ந்து கொண்டார், நாங்களும் நிச்சயமாக உணர்ந்து கொண்டோம். அந்த அடிப்படையில் அவருடைய வருகை என்பதும் நமக்கு மிகுந்த இருப்பை தருகின்றது. இந்த இருவருடைய பிரசன்ஸ் என்று எண்ணி எண்ணி பார்த்தால், இவர்களுடைய இருப்பு என்பதை எண்ணி பார்த்தால் தமிழ் இலக்கிய உலகம் என்பதை தவிர மலையாள உலக்கிய இலக்கிய இலக்கிய உலகத்தில் நீங்கள் யூடியூபை எடுத்து பார்த்தால் போதும், அவர்கள் எவ்வளவு தூரம் கொண்டாடப்படுகிறார்கள் என்பதை நீங்கள் பார்க்கலாம். பெருமாள் முருகன் ஐயா அவர்களுடைய தன்னம்பிக்கை என்பது அவர்களிடமிருந்து நாம் பெற்றுக்கொள்ள முடியும். எவ்வளவு பெரிய கூட்டமாக இருந்தாலும் அவர் மிக எளிமையான தமிழில் தான் பேசுகின்றார்கள். அதை அவர்கள் மிக எளிதாக புரிந்து கொள்கிறார்கள். அங்கு அவர்களுடைய நம்பிக்கை, நமக்கு இயல்பாகவே ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கின்றது. நாம் தமிழ் தானே பேசுகின்றோம், நாம் எவ்வாறு இந்த கருத்தை வெளியில் சொல்ல முடியும், இதை சமூகம் ஏற்றுக்கொள்ளுமா என்ற ஒரு தயக்கம் இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த தயக்கத்தினாலேயே நாம் பல கருத்துக்களை வெளிப்படுத்தாமல் இருக்கின்றோம். ஆனால் கேரளாவில் எடுத்து பார்த்தால் அத்தனை இலக்கிய மிகப்பெரிய கூட்டங்களிலே அவர் மிக எளிதான தமிழில் தான் பேசுகின்றார். அந்த இலக்கிய உலகம் அவரை போற்றி வரவேற்கின்றது. இந்த காலையில் கூட நிறைய பேர் அழைத்து அவர்களால் நம்ப முடியவில்லை, அழைத்து அழைத்து கேட்டார்கள், உண்மையாக வருகிறாரா வருகிறாரா என்று கேட்டார்கள். அதே போல் அந்த இலக்கிய மலையாள இலக்கிய உலகத்திற்கு தமிழ் இலக்கியத்தை அறிமுகப்படுத்தக்கூடிய மிக பெரும் பணியை கவிஞர் சுகுமாரன் ஐயா அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இருவரும் மிக இந்த இந்த நூத்தி இருபத்தி எட்டாவது கூட்டத்தில் நமக்கு கிடைப்பு கிடைத்திருப்பது என்பது மிக பெரும் மகிழ்ச்சி. அவர்களுடைய படைப்புகளை எங்களுடைய மாணவர்கள் பவதாரணி அவர்களும் மதி புகழேந்தி அவர்களும் அதே போல் சதீஷ்குமார் அவர்களும் இன்று பேச இருக்கிறார்கள். எங்களுடைய களம் இலக்கிய அமைப்பினுடைய மிகச்சிறந்த திறனாய்வாளர் ஜோதிமணி ஐயா அவர்களும் அவருடைய கதையை பற்றி பேச இருக்கிறார். இந்த அடிப்படையில் இந்த கூட்டம் தொடங்குகிறது. அனைவரையும் கூட்டத்திற்கு வரவேற்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். அதே போல் இப்போது சிறப்பு செய்யக்கூடிய ஒரு நேரம். ராமதாஸ் ஐயா அவர்கள் எழுத்தாளர் பெருமாள் முருகன் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்வார்கள். பேராசிரியர் சி ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள் சுகுமாரன் ஐயா அவர்களுக்கு சிறப்பு செய்வார்.
அவையை கவிஞர் குமார் ஐயா அவர்கள். உங்களிடம் ஒப்படைக்கிறேன்.